ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
யாருக்கும் யாரும் அடிமை இல்லை, எல்லாருக்கும் எல்லாம். இது திராவிட கருத்தியல். எந்த சூழலையும் சமரசம் செய்யாம செயல்படுத்தி காட்டுறது தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாழ்க்கை பயணம். என்னை பொறுத்தவரை என்னை முன்னிலைப்படுத்தி நான் அதையும் செய்யறதில்லை, தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்தி தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நம்ம ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு நெஞ்சை நிமிர்த்தி நான் சொல்றேன். இது ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லி தற்பெருமை தெரிவிக்கிறதை விட தற்போது தெரிவிக்க எவ்வளவு ஆகாது, ஆனால் தேடிக்க விரும்புகிறேன். அந்த குறுகிய சிந்தனை எனக்கு எப்பவும் வந்ததில்லை, வரவு வராது. ஏன் பல்வேறு விமர்சனம் வந்தாலும் திரும்ப திரும்ப திராவிட மாடல் ஆட்சின்னு தான் நான் சொல்றேன். திராவிடம் தான் நமது தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேச விட்டுச்சு. திராவிடம் தான் நம்முடைய அன்னை தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்துச்சு. திராவிடம் தான் பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமையை பெற்று தந்துச்சு. திராவிடம் தான் பெண் விடுதலைக்காக போராடுச்சு, பெண்களை படிக்க வச்சுச்சு. திராவிடம் தான் ஏராளமான கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை, மருத்துவமனைகளை, நூலகங்களை உருவாக்கிச்சு. மொத்தத்தில் திராவிடம் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்குச்சு. அது இனியும் தொடரும் தொடரும். திராவிடம் இருக்கிறதுனால தான் நாட்டோட பிற்பகுதியில் இருக்கிற மாதிரி மாதிரி ஆதிக்க சக்திகளோட பிற்போக்கு கும்பல்களை தலை தூக்க முடியல.
எத்தனை கல்லை விட்டு எறியது உங்களை? அப்ப இவர்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட கட்சிகள் கழகங்களுக்கு பேச்சுரிமையெல்லாம் அவங்களுக்கு கருத்துரிமை, பேச்சுரிமை இதிலெல்லாம் அவங்களுக்கு ஜனநாயகத்துல நம்பிக்கை இல்லை. அவர்கள் வைத்தது சட்டம், அவர்கள் சொல்வதை தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் சொல்வது தான் சரி, அங்க மாற்று கருத்துக்கே இடமில்லை. அது அப்படி சொன்னா என்ன ஆகுன்றத இப்ப இன்னொருத்தர் பேசியிருக்கார், பேசினா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. நாங்க என்ன சும்மா இருப்போமா, பார்த்துட்டு இருப்போமா, எங்களை எதிர்த்து யாரும் அரசியல் செய்ய முடியாதுன்னுலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. பல பேரை மிரட்டுகிறார்கள் இவர்கள். இவர்களை எதிர்த்து அரசியல் செய்தவர்கள் என்றால் இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு நீங்க நம்ம லிஸ்டே எடுத்து பார்க்கலாம்.
ஆமா. கண்டிப்பா.
ஆரம்பத்துல இருந்த சிவாஜி கணேசனா இருக்கட்டும், அதற்கப்புறம் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், டி ராஜேந்திரன் அவர்கள், பாக்கியராஜ், கடைசியாக விஜயகாந்த் அவர்கள், இன்னும் நிறைய அந்த லிஸ்ட்ல ஒன்று காணாமல் போய்விடுவார்கள். இல்லாட்டி அவர் சொன்ன மாதிரி ஒருத்தர் சொன்ன மாதிரி அவங்க உயிரோடவே இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி தான் நடக்குது.
திமுகவை பேசுவதற்கு ஒரு யோகிதை வேண்டும். இப்ப நீங்க சொல்ற விஷயம்தான். திமுகவை எதிர்த்தவன் நிலைத்ததும் இல்லை, உயிரோடு வாழ்ந்ததும் இல்லை அப்படின்னா ஆர் எஸ் பாரதி தான் அந்த விஷயத்தை இப்ப பேசிட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
திமுகவை எதிர்த்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஏன் ஈவேராவே பேசியிருக்காரு, ஈவேராவே கழுவி ஊத்திருக்காரு அவங்க திமுக என்னும் கட்சியை பற்றி.
ம்.
அதற்கப்புறம் அண்ணா திமுக வெளியில வரும்போது எம் திரு எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளோ பேசியிருக்காரு திமுக பத்தி. செல்வி ஜெயலலிதா இவங்களை என் மானவாரியா பேசியிருக்கிறாங்க.
ஆமா.
அது இவங்களாலதான் இவங்க சட்டசபையிலேயே இவங்களை பத்தி எவ்வளோ கேவலமா பேசியிருக்கிறாங்க.
சட்டசபையிலேயே பேசியிருக்காங்க அவன்.
மற்ற எல்லா கட்சிகளும் பேசியிருக்கே.
ம்.
ஏன் இந்த கட்சியை பற்றி வந்து கேவலமாக பேசாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. இவர் என்னமோ இவங்களை பத்தி இந்த ஒரு தடவை உங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்திருக்காங்க, அதுவும் கூட்டணி பலத்தோட.
ம்.
அது பத்து வருஷம் நீங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாம தானே இருந்தீங்க. ஆளுமைகள் எல்லாம் இறந்த பிறகு நீங்க வர்றீங்க. அது இதுல என்ன பெரிய சந்தோஷம் உங்களுக்கு? அது உங்க எத்தனை சீட்டு வச்சிருக்கிறீங்க நீங்க? உங்க கூட்டணி பலத்தால தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறீங்க. அந்த கூட்டணி இல்லாட்டி திமுக கிடையாது. அப்படி இருக்கும் போதே இவர்களுக்கு இந்த திமிர் பேச்சு இருந்தால், மொத்தமா இவங்க மெஜாரிட்டி கூட்டணியில வந்து இருந்தா தமிழ்நாடு எங்களோடது தான் சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லுவாங்க. இவங்க மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கலைஞர் நாடு அப்படின்னு மாத்திருப்பாங்களோ?
கஜ கலைஞர் நாடு நாடுன்னு ஆகிறது இல்லை, உதயநிதி நாடுன்னு ஆகலாம், இல்லை இன்பநிதி நாடுன்னு ஆகலாம், எது வேணாலும் ஆகலாம்.
<laughs>
அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கீங்க.
ஆனா ஒரு பொதுச் செயலாளர் வந்து இவ்வளவு தைரியமாக திமுகவை எதிர்த்தவன் வந்து உயிரோடு வாழ்ந்ததே இல்லைன்னு யோகிதை இருக்கா அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரியான ஒரு மிரட்டலான ஒரு வார்த்தைகள் எல்லாம் வந்து பேசுறது வந்து சரியில்லை இல்லையா?
கிட்டத்தட்ட அது கொலை மிரட்டல் மாதிரி தான். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது கொலை மிரட்டல். ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இருக்கு. எவ்வளோ பேர் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேண்டாலும் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காருன்னா அது அவருடைய விருப்பம்.
கண்டிப்பா.
அவருடைய கருத்துக்களை நாம் எதிர்க்கலாம், அவர் செய்யும் அரசியலை எதிர்க்கலாம். ஆனால் அவரையே எதிர்க்கணும்னு நமக்கு எந்த அவசியமும் கிடையாது.
உங்க அப்பாவை அறிமுகப்படுத்தினதே நாங்க தான்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு.
இது அவர்கள் வந்து இந்த மாதிரி தனிப்பட்ட மனிதர்களை வந்து பேசுவது இன்றைக்கு நேற்று அல்ல, இது எப்பயுமே நடக்கும்.
ம்.
இந்திரா காந்தி அவர்களை இவர்கள் பேசாத பேச்சா? காமராஜர் அவர்களை இவர்கள் பேசாத பே காமராஜரின் தாயாரை கூட கேவலமா பேசியிருக்கிறாங்க இவங்க. கருவாட்டுக்காரின்லாம் சொல்லியிருக்கிறாங்க அவரை. அந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாஜி அவர்களை கொள்ளுகப்பட்டார் அப்படி இப்படின்னு பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இவங்க பேசாத ஆட்களே கிடையாது. இவர்கள் தனி மனித தாக்குதலுக்கு திமுகவை மிஞ்ச ஆளே கிடையாது. ஆர் எஸ் பாரதியெல்லாம் என்ன சொல்றது, ரொம்ப மோசமான பேச்சாளர்னு சொல்லலாம். ரொம்ப கேவலமா பேசுறதுல அவரெல்லாம் ஃபர்ஸ்ட்ல அவருக்கு ஒரு மெடலே கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆள். அதாவது இவர்களுடைய இவர்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட சொல்லலாம். உங்களை தனிப்பட்ட முறையில் தாக்கும் போது நீங்கள் மனதளவில் பலவீனமாவீர்கள். அதுதான் அவங்களுக்கு வேணும். அந்த பலவீனம் ஆகும் போது நீங்க வெளியில வந்து பேச மாட்டீங்க. அப்படி உங்களை ஒரு அந்த வார்த்தை தாக்குதல் வந்து நிறைய செய்வாங்க. அவங்க கையால தாக்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை தாக்குதல் தான் நிறைய நடக்கும். தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையை வந்து கேவலமா பேசுவாங்க. அதனால திமுகல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப மகான்களாக இருக்கிறார்கள் என்றால் சொல்ல முடியாது. ஒவ்வொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையும் எடுத்து பார்த்தால் அவ்வளவு கேவலமாக இருக்கும். இவர் சொல்றாரு இல்லையா, விஜய்க்கு சந்திரசேகர் கொடுத்து நாங்க தான் வாழ்க்கை கொடுத்துறோம், அதுதான் தவறு என்று. இந்த கட்சி இன்றைக்கு சினிமா துறையில் அந்த திரைப்படத்துறையை இவர்கள் வசம் இருக்கிறது. இவர்கள் தான் கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வைத்ததுதான் அங்க சட்டம். எல்லா நடிகர்களும் இவர்களுக்கு அடிமை. எல்லா நடிகர், இயக்குனர் எல்லாருமே இதுல விதிவிலக்கே இல்லாமல் பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் எல்லாருமே திமுகவின் அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா இவங்க போடுற கொடுக்குற காசு தானே அவங்களுக்கு சம்பளமா போகுது. இவங்க தான் இருக்காங்க. அதை இன்னைக்கு வெளிப்படையா சொல்லியிருக்கிறார். இவர்கள் அறிமுகப்படுத்தியவர்கள் தான் நடிகர்கள் எல்லாம், இவர்கள் அறிமுகப்படுத்தியவர்கள் தான் எல்லோரும். ஏன்னா இவங்க தான் அங்க கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடம்தான் பணம் இருக்கிறது, இவர்கள் தான் பணம் எடுக்கிறார்கள். யாருமே இவங்களை மீறி வர முடியாது. ஆட்சியில் இல்லாத போதே அப்படி என்றால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கும் போது யோசிச்சு பார்க்கணும்னு
அப்படின்னா சில்வண்டுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே வந்து ம்.
எல்லாருமே திமுகவின் காலடியில் தான் இருக்கிறார்கள். எந்த நடிகருக்கும், நான் என்ன சொல்லுவேன்னா, எந்த நடிகருக்கும் வெளியில வந்து சமூக நீதியை பத்தி பேச யோகிதை கிடையாது. ஏன்னா இவர்கள் எல்லாரும் திமுகவின் அடிமைகள். நீங்க திமுகவின் அடிமையா இல்லாம வெளியில வந்தீங்கன்னா நீங்க அங்க வாழவே முடியாது. நீங்க நடிகராகவே இருக்க முடியாது, இயக்குனரா இருக்க முடியாது. இதுதான் இன்றைக்கு உண்மை. அது எல்லாருக்கும் தெரிந்த ரகசியம் தான். அதனாலதான் திமுகவை துதி பாடிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
ம்.
இவங்க இன்றைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சதும் அவருக்கு அவங்க சினிமா சான்ஸ் கொடுக்க போறாங்களா என்ன? இல்ல. அதனால அவர் அப்படித்தான் பேசுவார். அவர் பேசுறதுல உண்மைதான். அவங்க தான் நடிக்க வைக்கிறாங்க, அவங்க தான் எல்லாரையும் கொண்டு வர்றாங்க, அவங்க தான் பேசவும் வைக்கிறாங்க எல்லாரையும். மற்ற கட்சிகளுக்கு எதிராக நடிகர்களை வைத்து அடுத்த கட்சியினரை பற்றி பேச வைப்பது இவர்கள் தான்.
ம்.
சத்யராஜா இருக்கட்டும், சூர்யாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், இல்லை எந்த நடிகர் நடிகையும் வெளியில வந்து பல பிற கட்சி தலைவர்களையும் பிற கட்சியினரை பற்றியும் பேசுவது இவர்களால் தான். இவர்கள் சொல்வதை சொல்லிக் கொடுப்பதை அவர்கள் பேசுகிறார். ஏன்னா இவங்க தான் படி அளக்கிற எஜமான்.